இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதை நிறுத்தி வச்சுருந்தோம், கர்பலா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகட்டும் அப்படின்ட்டு. இப்போ கர்பலா வந்து ஓரளவுக்கு எல்லாமே அது முடிஞ்சிருச்சு. சும்மா அதில் கொஞ்சம் ஒர்க் மட்டும்தான் பாக்கி இருக்குது. சரி, அதனால் அதை நிறுத்தி வச்சுட்டு இன்ஷால்லா அதை விட இந்த தலைப்புகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தலைப்பு வந்து மறுபடியும் வந்து எடுத்துருக்கோம். இது வந்து இன்ஷால்லா சீக்வன்ஸாகவே நம்ம கொண்டு போகலாம் சீக்கிரம். அடுத்தடுத்த ப்ரோக்ராம்லேயே தொடர்ச்சி அப்படி போய்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டான்டிநோப்பிள், அது ரிலேட்டடான ஹதீஸ்கள் எல்லாமே. இந்த டாபிக் ஃபுல்லாக இன்றைக்கி இன்ஷால்லா கவர் ஆயிரும். இது முடிச்சுட்டு அடுத்தது அப்புறம் இன்ஷால்லா மல்ஹமா போய்க்கலாம். மல்ஹமா, இமாம் அல் மஹதி, அப்புறம் தஜ்ஜாலுடைய அந்த டாபிக், இதெல்லாமே அப்படியே சீக்வன்ஸில் போயிடலாம். ஃபோன் எல்லாருமே சைலண்டில் போட்டுங்க. அப்போது இந்த டாபிக் வந்து இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டிநோப்பிள். இந்த இறுதி நாளுடைய அந்த அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் சும்மா வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் வேடிக்கையாகவும் விளையாட்டவும் கிடையாது. இது வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ALLAHவும் அவன் தூதரும் வந்து எப்படி வந்து இறுதி காலகட்டத்தில் நடக்கிற நிகழ்வுகளை புரிஞ்சுக்கணுங்கிறத நமக்கு ஒரு கூட இருந்து வழி நடத்துகிற மாதிரி. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்ர்லையும் உஹதுலையும் வந்து ALLAHட்டிருந்து அந்த வழிகாட்டுதல் வந்துகிட்டே இருந்துச்சு. உதாரணத்துக்கு உஹதில் வந்து எங்கே போய் எதிரிகளை களத்தில் சந்திக்கலாம் அப்படிங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல என்ன வந்துச்சு, மதீனாவில் இருந்துக்கிட்டு களத்தில் சந்திக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பினாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ALLAHவுடைய புறத்திலிருந்து காட்டப்பட்ட இது. இந்த உலகம் வந்து அஸ்பாபுகளை கொண்டு தான் நடக்குது. அதாவது இந்த இடத்துல வந்து ALLAH வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உதவியெல்லாம் செய்ய மாட்டான். எங்கேயாவது நம்ம ஸ்டக் ஆகிட்டோம்னா மட்டும் அந்த இடத்துல ரிலீஸ் பண்ணி மட்டும் தான் ALLAH விடுவான். மற்றபடி வாழ்க்கையில் வந்து நம்ம தான் எஃபர்ட் போட்டு போயிட்டே இருக்கணும். ரசூலாவும் பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ராட்டஜி எதுவாக இருக்கட்டும் ஒவ்வொன்றுக்கும் வானத்தை தூக்கி பார்த்துட்டே எல்லாம் ரசூலா வந்து இருக்கல. மற்றபடி இந்த ஹுதைபியாவில் இருக்கட்டும் எல்லாமே வந்து ரசூலாவுக்கு வந்து வஹி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி கூட வஹியாக காமிக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வஹி வந்து ஸ்ட்ராட்டஜிலேயே வஹிலேயே எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும், அபூபக்கர்லேயோ உமர்லேயோ போன்றவர்கள் வந்து செயல்பட முடியாமலே போயிடும். வஹி இல்லைன்னா எங்களால் செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டு முட்டாளாயிரும். ஆனால் அதே எதிர் டீம் என்ன இருக்கும், அது வந்து வஹி இல்லாமலே செயல்படும். எதிரிகள் வந்து வஹி இல்லாமலே செயல்படும். இவங்களுக்கு கமாண்ட் வரும், அந்த எதிரணி தளபதி வந்து உத்தரவு போட்டே இருப்பான், இவங்களுக்கு கமாண்ட் வராது. இப்போ இந்த ராணுவம் எப்படி செயல்படும், அப்படி வந்து இதாயிரும். ஸோ அதனால் மெயின் சிலபஸ் நமக்கு எது அப்படின்னா quran தான். quranஉடைய அறிவு இல்லாமல் நீங்கள் முன்னறிவு பார்க்கறது ஜீரோ, வேஸ்ட், அது வேஸ்ட்டு. quranஉடைய அறிவு இல்லாமல் ஒருத்தன் ஹிலாஃபத்து இந்த கியாமத்து தீன் எதை பேசினாலும் வேஸ்ட். அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் முதல்ல நமக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா quranலேருந்து அறிவு இருக்கணும். அதனால தான் சில பயன்கள் வந்து நமக்கு புரியுறது இல்லைம்மா. ஏன்னா டைரெக்டாக quranலேருந்து அந்த பாயிண்ட் மட்டும் பேசிட்டு போயிடுவோம். இம்ரான் ஹுசேன் இவங்களுடைய இந்த பயன்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு மாய்தாலேருந்து ஒரு 75வது வசனமோ இல்லை 80வது வசனமோ எடுத்து மேற்கோள் காமிச்சிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அந்த நம்பர் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது சொல்கிற அளவுக்கு அது சொல்கிறதே முதல்ல அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு நம்பர் சொல்கிறது என்ன, அது எங்கே இருக்குன்னு கூட தெரியும், quranல இப்படி இருக்கிறது கூட தெரியல, அது எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அது நம்முடைய வீக்னஸ் பாயிண்ட். அது ஏன் இவர் நம்பர் சொல்லலை அப்படின்னா நம்பர் ஏன் சொல்லணும்? புகாரியில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் வருதுன்னா புகாரின்னு சொல்கிறதே பெருசு, அது நாமளே புரிஞ்சுக்கணும். புகாரியில் இருக்கும், அது கிதாபுல் ஃபித்தனில் இருக்கும், இது இந்த சாப்டரில் இருக்குங்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் பேசிக் ஒரு புகாரி muslim அதெல்லாம் கூட விட்டுருங்க, பேசிக் வந்து quranஉடைய அறிவு நமக்கு இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த முன்னறிவிப்புகள் நம்ம மெஜாரிட்டி விளங்கி வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, islam வந்து உண்மையான மார்க்கம்ங்கிறத உண்மைப்படுத்துவதற்கு. பாருங்க, சொன்ன மாதிரியே நடக்குது. அதாவது ஒரு ஜோசியர் வந்து ஜோசியம் சொன்னால் எப்படி பளிச்சு அந்த ஜோசியத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்குதோ, அந்த மாதிரி வந்து ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் பொய்யர்கள் இல்லை, இவங்க வந்து உண்மையை தான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி ALLAH உண்மைப்படுத்துறதுன்னா ALLAHவுக்கும் ALLAHவுடைய ரசூலுக்கும் மார்க் போடுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். உண்மையில அது அதுக்கு கிடையாது, நமக்கு வழிகாட்டுதலுக்கு. இப்போ நம்ம இன்னைக்கு உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகி உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போ அதனால் வந்து இந்த முன்னறிவிப்புகள் ALLAH எதை பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா உலகமே உணர்ந்து கொள்ளும். புரியுதா இல்லையா? அது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் புரிகிற மாதிரியான முன்னறிவிப்புகள் வந்து ALLAH சொல்லலை. இந்தியாவில் நடக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ALLAH குறிப்பிட்டு சொன்னா என்ன நடக்கும்? இந்தியாவில் இருக்கிறவனோட அந்த விஷயம் போயிருக்கும். இன்றைக்கே எடுத்துங்க, ஸ்ரீலங்காவில் என்ன நிலவரம் நமக்கு தெரியாது, விலைவாசி ஏறிடுச்சு, அப்படி இப்படி இருக்குன்னு மேலோட்டமாக தெரியும், மீடியாவில் வர தெரியும். அது மாதிரி ALLAH வந்து எடுக்கிற அந்த முன்னறிவிப்புகள் கூட நமக்கு எதுக்கு அப்படின்னா, அது வந்து ஒரு நமக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு, இந்த உலகம் எப்படி போகும், இந்த உலகம் வந்து எப்படி இன்னி அடுத்து மூவ் ஆகும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை காமிக்கிறதுக்காகத்தான் இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம். சில முன்னறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டால் ஒன்றும் பெருசாக அதில் வந்து நஷ்டம் கிடையாது. சில முன்னறிவிப்புகள் வந்து தப்பாக புரிஞ்சிக்கவே கூடாது. தப்பாக அதில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ராங் டீமில் போய் சேர்ந்துருவீங்க. அப்போ அந்த மாதிரி தப்பாகவே புரிஞ்சு கொள்ளக்கூடாத ஒரு முன்னறிவிப்பில் ஒரு முன்னறிவிப்பு இன்றைக்கி பார்க்க போகிறது. கான்ஸ்டான்டினோப்பிள் பற்றியும் கிறிஸ்தவர்கள் பற்றியும் ரோமர்கள் பற்றியும் தப்பாகவே இதில் புரிஞ்சிக்கூடாது. தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேமே க்ளோஸ். நீங்கள் வந்து ஆப்போசிட் டீமுடைய சப்போர்ட்டராக மாறிடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே வேறு மாதிரி முடிவுகள் வந்து ஏற்படும். அதில் உலகத்திலையும் நஷ்டம் ஏற்படும், மறுமையிலும் என்ன இருக்கும், இதனால் நஷ்டம் ஏற்படும். இப்போ இந்த உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை இப்போ தொடங்கிருச்சு. இப்போ தொடங்கி ஒரு 2-3 மாதத்தில் அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை பற்றி பேசுங்க பேசுங்க, இந்த இஷ்யூ பற்றி பேசுங்க அப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக இதில் நிறைய விஷயங்கள் quran ஹதீஸ் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரியாமல் இந்த உக்ரைன் விஷயமும் ரஷ்யா இந்த போர் பற்றியும் பேசுகிறது பயன் கிடையாது. வெறும் நியூஸாக சொல்லிட்டு போகலாம். அதுக்கு தமிழ் பொக்கிஷம் இந்த மாதிரியான நியூஸ் சேனல் போதால் அப்டேட் ஆகும் போய்கிட்டே இருக்குல்ல, 250 290ன்ட்டு அவ்வளோ அப்டேட் வாங்கி நமக்கு ஒன்றும் யூஸ் கிடையாது. அவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்ச விஷயம் அவர் பண்ணுறாரு, அது வேறு, அது யூஸ் கிடையாதுன்னா அது யூஸ் இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் யூஸ் தான். கண்டதுக்கு மண்டையில் குப்பையில் ஏற்றுறதுக்கு, அதாவது நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவர் மூமினுடைய பார்வையிலேருந்து சொல்கிறேன். அப்போ வெறும் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யாவில் வந்து என்ன நடக்குது, யார் பக்கம் என்ன பிரச்சனை, இந்த எல்லையில் என்ன பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. இதுக்கு ஒரு ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ அதோடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஆரம்பிக்கணுங்கிறதுனால தான் இந்த டாபிக் இங்கேருந்து இன்ஷால்லா அதை கொண்டு போகிறோம். அப்போ இதில் ரோமர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் இவர்களை பற்றி நிறைய ஹதீஸ்கள் இறுதி நாட்களை, அதாவது இறுதி அந்த காலகட்டம் அந்த கிதாபுல் ஃபித்தனில் வருது. அந்த ஹதீஸ்கள் எடுத்தோம்னாலே அதில் ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஸ் வந்து இருக்குது. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் வந்து முன்ன பின்ன மாறி வருது. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் இருக்குது, ஒரு சம்பவம் இல்லை. சில ஹதீஸ்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ கனெக்ஷன் போகுது. கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி முன்னாடியும் ரோமர்களோட ஒப்பந்தம் வந்து பின்னாடியும் சில ஹதீஸ்களில் வருது. சில ஹதீஸ்களில் வந்து ரோமர்களுடைய ஒப்பந்தம் முன்னாடி, கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி பின்னாடி, இப்படி மாறி மாறி வருது. இதில் வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுனால இந்த டாபிக்லாம் ஆக்சுவலாக நான் தொடவே இல்லை, அது அப்படியே வச்சிடலாம். எல்லாம் இம்ரான் ஹுசேனுடைய அந்த புக்ஸ் எல்லாமே இங்கிலீஷில் இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட அந்த நாலேஜ் நமக்கு இல்லாதனால இந்த அறகுறையாக இந்த டாப்பிக்லாம் பேசக்கூடாது. அதாவது அறகுறையானா இப்போ இது ஃபைனல்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு முடிவு வந்து இதில் ஸ்ட்ராங் ஆகணும். அது ஒரு நிலைப்பாடு எனக்கு ஸ்ட்ராங் ஆகணும் இல்லை, அதுவே ஸ்ட்ராங் ஆகாமல் நம்ம பாட்டுக்கு எடுத்து அதை பேசிட்டோம்னா அப்போ மீடியாவில் போனோம்னா அது பதிவாயிரும். பதிவானதுக்கப்புறம் அது மறுபடியும் தேவையில்லாத ஃபித்னா ஆகும், மறுபடியும் பேசின கருத்துக்கள் வாபஸ் வாங்க வேண்டியதாக வரும். அது அது கிளாரிட்டி இல்லாமல் பேசவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாமே வச்சிருந்தது. அப்போ இதில் இப்போ அந்த புக்கு இம்ரான் ஹுசேனுடைய அந்த புக்கு கான்ஸ்டான்டிநோபிள் இந்த quran அப்படிங்கிற அந்த புக்கு தமிழ்லையும் டிரான்ஸ்லேஷன் பண்ணியாச்சு. இன்ஷால்லா கூடிய விரைவில் அதுவும் வந்து PDF super muslim diary அந்த இதில் வந்து அதையும் நம்ம வந்து போடுவோம். கூடுதல் விவரத்துக்கு, ஏன்னா பயானில் எவ்வளோ விஷயம் கவர் பண்ண முடியும், சும்மா ஒரு அதில் இருக்கிற ஹைலைட்ஸ் தான் கவர் பண்ண முடியும், சிலதை அதில் நம்ம தவிர்த்துருவோம். அதனால் கூடுதல் விவரத்துக்கு அந்த புத்தகத்தை வந்து தமிழ்லையும் வந்து PDF வந்து பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா அதையும் வந்து பார்த்துங்க. இம்ரான் ஹுசேனுடைய அந்த வெப்சைட்லையும் கூட 3 புக்கு ஆல்ரெடி தமிழில் வந்து போட்டு பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதுவும் இன்ஷால்லா அந்த வரிசையில் வந்து அதை ஆட் பண்ணிடுவோம். அந்த புக்கு அங்கே பார்த்துங்க. இப்போ அந்த ஹதீஸ்கள் சொன்னல, அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இன்ஷால்லா அந்த டாப்பிக்கில் போயிடலாம். இந்த ரோமர்களை பற்றி நிறைய ஹதீஸ்கள் வருது. அதில் புகாரில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தபுக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் இருந்தேன். அவர்கள் ஒரு தோல் கூடாரத்தில் இருந்தார்கள். அனஸ் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அப்போ இறுதி நாள் வருவதற்கு முன் அதற்குரிய ஆறு அடையாளங்கள் நிகழும், அவற்றை எண்ணிக்கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. தபுக் போர் அது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையுடைய கடைசி கட்டம். இப்போ அதில் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய மரணம் 6 அடையாளம் நோட் பண்ணிங்க. என்னுடைய மரணம், ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படுதல், மூன்றாவது ஆடுகளுக்கு வரக்கூடிய ஒரு வகை நோய், கொள்ளை நோய், அது வந்து உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது செல்வம் பெருகி வழியும், எந்த அளவிற்கென்றால் ஒருவருக்கு 100 தினார்கள் கொடுக்கப்பட்ட பின்பும் அதனை அற்பகமாக கருதி அவர் வந்து அதிருப்தியுடன் இருப்பார். அவ்வளோ பணம் கொடுத்தாலும் என்ன பெருசாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைப்பார். அப்புறம் வந்து அஞ்சாவது வந்து தீமை ஒன்று தோன்றும், அரபுகளின் வீடுகளில் அது நுழையாத வீடு எதுவும் இருக்காது, ஒரு தீமை ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து பிறகு ரோமர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும், அவர்கள் மோசடி செய்து விடுவார்கள். பிறகு உங்களை எதிர்த்து போரிடுவதற்காக 80 கொடிகளின் கீழ் அணிவகுத்து வருவார்கள். ஒவ்வொரு கொடியின் கீழேயும் 12,000 போர் வீரர்கள் இருப்பார்கள். ஆக மொத்தம் 9,60,000 பேர், 9,60,000 பேர் சண்டை போடுறதுக்கு வருவாங்கன்ட்டு இந்த ஹதீஸ் புகாரியில் 3176. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸும் மாறி இருக்கு. இப்போ சீக்வன்ஸ் மாற்றி புரிஞ்சுக்கிட்டோம்னாலும் பிரச்சனை மாறி இருக்குன்னு எப்படி சொல்கிறேன்னா, அது ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக அந்த டாபிக் கவர் பண்ணும்போது உங்களுக்கே புரியும் சீக்வன்ஸ் வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறது. அப்போது இது மாதிரி நிறைய ஹதீஸ்கள்ல மேலே இந்த 6 இருக்குல்ல, இது மாறி வரும். சில இடங்களில் வந்து வெறும் இந்த ரோமர்களுடைய ஒப்பந்தம் மட்டுமே இருக்கும், வேற எந்த விஷயமும் இருக்காது. ஆனால் ரசூலா பேசும்போது ஆறையும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும், இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் சொன்னாங்கன்னு இருக்காது. இப்போ புகாரில் 3176 இப்படி வந்துருச்சா, அறிவிப்பாளர் தொடர் சரியான அறிவிப்பாளர் தொடரா? ஆனால் ரசூலா இப்படி தான் பேசியிருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, இந்த வார்த்தைகளுக்கு கேரண்டி வந்து யாராவது புகாரி இமாம் கொடுக்குறாங்களா? கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அந்த சஹாபி மனப்பாடம் பண்ணது வரைக்கும் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 4 கை 5 கை 200 வருஷம் டிராவல் ஆகி தான் ஹதீஸ்கள் வந்து எழுதப்படுது. அது என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, quran மாதிரி அப்போவே எலும்புகள்லையும் தோள்கள்லையும் ஹதீஸ்களும் எழுதப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அது உண்மை கிடையாது, மனனம் தான். அப்போ அந்த ஹதீஸ் கலையிலே சொல்லுவாங்கல்ல, மனன சக்தி குறைபாடு உள்ளவர் யார்? அவர் பலவீனமான அறிவிப்பாளர். ஸோ அவர் என்ன பண்ணிக்கிறாரு, மனப்பாடம் தான் பண்ணிக்கிறார் ஹதீஸை. புரியுதா இல்லையா? அவர் வந்து எழுதலை. இப்போ மனன சக்தி எதுக்கு பார்க்குறாங்க? அறிவிப்பாளர் தொடரில் ஏன் மனன சக்தி பார்க்குறாங்க? எல்லாமே சில பேர் வேணால் எழுதி வச்சிருப்பாங்க, ரொம்ப ரேரான ஆட்கள் தான் எழுதி வச்சிருப்பாங்க ஹதீஸ்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் உமர், இவர் அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் இவங்க தான் வந்து எழுதக்கூடியவங்க.
நான் எழுத மாட்டேன்னு கூட அபூ ஹுரைரா சொல்கிற மாதிரி தான் ஹதீஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஹதீஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தான் சொன்னாங்க. quran மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை உத்தரவாதம்லாம் கிடையாது. அதனால் சீக்வன்ஸ் மாற்றலாமா? தாராளமாக மாற்றலாம். உதாரணத்துக்கு ஹதீஸ் ஜிப்ரீல் இருக்குல்ல, அந்த ஹதீஸில் வந்து ஜிப்ரீல் islam வந்து முதல் கேள்வி என்ன கேட்பாங்க? இஸ்லாம்னா என்னன்னு கேட்பாங்க. அதே முஸ்லீம்லையோ இல்லை புகாரிலையோ பார்த்தீங்கன்னா ஈமான்னா என்னன்னு முதல் கேள்வி இருக்கும். அப்போ ஜிப்ரீல் islam எத்தனை வாட்டி வந்தாங்க? ஒரு வாட்டி. எத்தனை வாட்டி? முதல்னா எத்தனை வாட்டி கேட்க முடியும்? முதல் கேள்வி எத்தனை வாட்டி கேட்க முடியும்? ஒரு வாட்டி தான் கேட்க முடியும். இப்போ முதல் கேள்வி இது கேட்டாங்கன்னா இந்த ஹதீஸ் பலவீனம், அப்போ இது கேட்டாங்கன்னா இந்த ஹதீஸ் பலவீனம், இது பொய். அப்போ யார் பொய் சொன்னா? அதில் முதல்ல அவர் கேட்டது இஸ்லாமா ஈமானா? புகாரி இமாம் பொய் சொன்னாரா? இல்லை அந்த அறிவிக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர்கள்? இது பொய் கிடையாது. மனிதனுக்கு அவ்வளோதான் முடியும். ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அப்படி தான் வந்து பாதுகாத்தாங்க. ரொம்ப எஃபர்ட் வந்து அதுக்கு பின்னாடி தான் போடுறாங்க. ஹதீஸ்கள் வந்து காலத்தில் இப்போ நான் என் காலத்தில் இருக்கிறவங்க, ரசூல்லா காலத்தில் இருக்கிறவங்க அவங்க கவலைப்பட மாட்டாங்களா? ஹதீஸ்கள் வந்து அழிஞ்சு போயிடும்னு யாராவது நினைப்பாங்களா? அது எப்படி அழியும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து quran. அதனால வந்து ஹதீஸ்கள் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக தான் அவங்க வந்து வச்சாங்க. ஸோ ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹதீஸ் பலமான ஹதீஸாக இருந்தாலும் சீக்வன்ஸு நாம மாற்றி அமைக்கலாமான்னு கேட்டால் அமைக்கலாம். அதுக்கு வந்து இடம் வந்து இருக்குது. கண் கூட அதான் அந்த எக்ஸாம்பிளுக்கு அந்த ஹதீஸ் சொன்னேன். இல்லைன்னா ஹதீஸ்களில் என்னென்ன மாதிரியால நம்ம ஸ்டாண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதே ஒரு கிளாஸாக பண்ணணும். அவ்வளோ டீட்டெயிலாக அது பேசணும். அவ்வளோ டீட்டெயிலாக பேசி ஹதீஸ்னா என்ன, ஏன்னா அந்த ஹதீஸ்களின் பேரால் நிறைய இந்த கொம்பு சீ விடுற வேலை வந்து சமுதாயத்தில் வந்து நடக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மசாயில் விஷயம், மசாயில் விஷயத்தில் சீக்வன்ஸ் மாற்றலாமா? மாற்றக்கூடாது. இதுதான் புரிஞ்சுக்கணும் மக்கள், புரியுதா இல்லையா? இப்போ மசாயில் விஷயம் ஒரு ஒழு செய்கிறது வந்துருச்சு. முதலில் கை கழுவணும், ரெண்டாவது வாய்க்கு தண்ணி செலுத்தணும், அதுக்கப்புறம் முகம் கழுவணும்னு இருக்கு. இதில் சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதில் என்ன இருக்கோ அது அப்படியே தான் பண்ணணும். அப்போ மசாயில் பொறுத்த வரைக்கும் அது தனி கேட்டகரி. அது அதில் வந்து அறிவிப்பாளர் தொடர் ஒன்று வந்துருச்சுன்னா கண்ணை மூடிட்டு தான் அதை ஃபாலோ பண்ணிடணும். நம்ம வாழ்க்கையை மசாயில் மட்டுமே வச்சுக்கிட்டதுனால, புரியுதா? நம்ம வாழ்க்கை மொத்தமாக வெறும் மசாயில் மட்டுமே இஸ்லாம்னு நம்பிட்டதுனால மசாயிலுக்கு ஹதீஸ்களில் என்ன உசூல்கள் இருக்கோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், ஒட்டுமொத்த ஹதீஸ் கிதாபுக்குமே ஃபிட் பண்ணுறோம். அங்கே தான் பிரச்சனை. ஈமானியாத் சார்ந்த விஷயங்களுக்கும், அதாவது நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. மசாயிலில் வந்து நம்ம வந்து குருட்டுத்தனமாக தான் ஃபாலோ பண்ண போகிறோம். ரசூல்லா கை கழுவுனாங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணியோ கை கழுவ போகிறோம், அதெல்லாம் கிடையாது. ரசூல்லா கழுவுனாங்க, நம்ம கழுவ போகிறோம், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கியாம தொழுகையுடைய அந்த வரிசை இருக்குது, அதை மாற்ற முடியுமா யாராவது? மாற்ற முடியாது. அதே மாதிரி தொழுகை வரிசை இருக்குது, சுபு தொழுகை இது, லோஹர் தொழுகை இது, அதை யாராவது சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? முடியாது. அதே மாதிரி முதல்ல பாங்கு சொல்கிறதா இகாமத் சொல்கிறதா, இதில் வந்து யாராவது சீக்வன்ஸ் மாற்ற முடியுமா? முடியாது. ஏன்னா இதெல்லாம் பேச வேண்டியது இருக்குது. இல்லைன்னு வச்சுங்க, ஹதீஸில் இப்படி இருக்குது இவன் மாற்றி பேசுகிறான் அப்படிம்பாங்க. அந்த ஒரு நாலேஜே இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ஹதீஸில் இப்படி வருதுங்க இவன் மாற்றி பேசுகிறான். இப்போ மசாயில்கள் விஷயத்தில் ஹதீஸை நாம அணுக வேண்டிய விதம் வேற, அது தனி மேட்ரு. மற்றபடி உபதேசங்கள், புரியுதுங்களா? மற்றபடி வந்து அந்த முன்னறிவிப்புகள், சொர்க்கம் நரகம் சார்ந்த பேசக்கூடிய விஷயம், மறுமை நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் சீக்வன்ஸ் மாறும். முதல்ல வந்து எழுப்பப்படுறதா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அரிசியுடைய கொண்டு வரப்படுறதா, இல்லை அதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா, புரியுதா இல்லையா? அது எல்லாமே அந்த சீக்வன்ஸை யாருனாலையுமே அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. எது மறுமை நாளுடைய அந்த நிகழ்வுகள் ஹதீஸ்கள் வருது இல்லை, அந்த எழுப்பப்படுதலிருந்து சொர்க்கத்துக்கு போகிற வரைக்கும் அப்படியே அதை தொடர்ச்சி அந்த சீக்வன்ஸ் யாராலும் பண்ண முடியுமா? கஷ்டம் தான். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாருனாலையுமே அது பண்ண முடியாது. பண்ணாலும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிடுவார், அந்த மாதிரி தான் வரும். ஸோ இதெல்லாம் ஹதீஸில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ், அதனால சொல்கிறேன். அப்போ இந்த ஹதீஸ்லேயே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தீமை அரபுகள் வீடுகளில் நுழையும் இருக்குல்ல, அது முன்னாடி கூட வரும்.
செல்வம் பெருகுன்னு இருக்குல்ல, அது முன்னாடி கூட போகும். ரோமர்களுடைய ஒப்பந்தம் இருக்குல்ல, இது ஆறாவது இருக்குது, அது எல்லாத்த விட டோட்டலாக ஓவர் ஆகி ரெண்டாவது கூட வரும். புரியுதா? ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், எது? ரசூலோடைய மரணம். ஏன்னா அதில் நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பைத்துல் முகத்தஸ் வெற்றி, இது கூட பிரச்சனை இல்லை, ஏன்னா உமர் லியானு காலத்திலேயே அது வந்து நடந்துருச்சு. ஸோ அதுவும் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த மீதி நாளும் வந்து என்ன ஆகும், மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு ஹதீஸ்லேயே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இதுவும் பண்ணணும். அதனால தான் இம்ரான் ஹுசேன் கூட ஒரு விஷயம் பண்ணுறாரு. இந்த ரோமர்கள் பற்றி அந்த ஹதீஸில் வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ரோமர்களும் முஸ்லீம்களும் ஒப்பந்தம் போட்டு வெற்றி கொள்வாங்கன்னு இருக்கு. அந்த ஹதீஸ் வச்சு தான் அவர் மெயினாக இந்த புக்கே வடிவமைக்கிறார். கான்ஸ்டன்டினோபிள் quran இல் வந்து அவர் மெயினாக அந்த ஹதீஸ்கள் கொண்டு வர்றார். அப்போ அதுக்கு வந்து அவர் இன்னொரு விளக்கமும் கூடுதலாக சொல்றாரு. அந்த பிற்பகுதி ஹதீஸ் வந்து அவர் வந்து என்னங்கிறார், அது வந்து ஏற்க முடியாது அப்படிங்கிறார். இந்த கருத்தில் வந்து ஏதோ குறைபாடு இருக்குது, இது quran உக்கு முரண்படுதுங்கிறார். என்ன quran உக்கு முரண்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இணக்கம் இருக்கும் தான் quran பேசுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சண்டை போட்டுவாங்கன்னு இருக்கு. ஆனால் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா பல அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல மாறி மாறியான சம்பவங்கள்லையும், அதாவது புரியுதா இல்லையா, இந்த ஒரு ஹதீஸ்லையும் சண்டை போட்டுக்குவாங்கன்னு வருதா, ரோமர்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கும் அவங்களுக்கும் சமாதான ஒப்பந்தம் நடக்கும், அந்த ஒப்பந்தம் முறியும், சண்டை நடக்கும், இதில் இருக்குது. அதே வேற ஒரு ஹதீஸும் வருது, அந்த ஹதீஸ் வேற விஷயம் என்னத்தோ பேசுது, ஆனால் அங்கேயும் இதே விஷயம் வரப்படுது. மல்டிப்புள் அறிவிப்பாளர் தொடர் வழியாக அந்த செய்தி ஸ்ட்ராங்காக இருக்குது. எது? ரோமர்களுக்கும் நமக்கும் ஒப்பந்தம் இருக்குமா? ஒப்பந்தம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒப்பந்தம் முறியுமா? முறியும். சண்டை நடக்குமா? நடக்கும். இந்த விஷயம் வந்து இம்ரான் ஹுசேன் அவங்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தை வந்து எனக்கு வந்து நான் புரிஞ்சுக்கிட்ட அந்த quran உடைய அறிவின் படி இது முரண்படுவதால் அந்த சப்ஜெக்ட் நான் என்ன பண்ணுறேன், அது வந்து நான் வந்து தப்புன்னு சொல்கிறேன். அதை விட அவர் இன்னொரு விஷயம் சொல்கிறார். அப்போ அந்த ரோமர்கள் ஒப்பந்தம் போட்டு அந்த சண்டை போகிற, அதாவது அந்த கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றியின் போது இமாம் மஹதி வந்து அவர் தான் வந்து அதை லீட் பண்ணுறார். யாருக்கு? முஸ்லீம்களுக்கு. அப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வு அது. அதுக்கப்புறம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் பார்த்து ஒரு முடிவு எடுத்து ரோமர்களோட அவர் சண்டை போட்டாலும் சரி, இணக்கமாக போனாலும் சரி, அது நமக்கு வந்து எந்த ஒரு வேலையும் அதில் இல்லை. ஸோ அதனால நீங்கள் இது வரைக்கும் எடுத்துங்க, அதுக்கப்புறம் தூக்கி போடுங்கிறேன். ஆனால் இன்னும் வேற சில எஸ்கட்டாலஜிலேயே இன்னும் வேற சில இமாம்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லக்கூடிய இவங்க இந்த ஹதீஸ்க்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ரோமர்களுடைய ஒப்பந்தம் வந்து போடுறதும் அந்த ஒப்பந்தம் முறிகிறதும் அதனால் ஏற்படுற அந்த போருக்கும் வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விளக்கத்தையும் இம்ரான் ஹுசேன் அவங்க சொல்கிற விளக்கத்தையும் பொருத்தி பார்த்தோம்னா ரெண்டுமே ஏற்க முடியுது. ஆனால் என்ன அதுக்கு என்ன பண்ண வேண்டியது வருதுன்னா, சில இந்த வேலைகள் பண்ண வேண்டியது எது, இந்த ஹதீஸில் அந்த பகுதியை வந்து அந்த சீக்வன்ஸ் மாற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அழகாக புரியுது. அதுக்கு சப்போர்ட்டிவாக இன்னொரு ஹதீஸும் இருக்குது. இன்ஷால்லா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் இன்னும் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் இறுதிநூற்றாண்டு இறுதி சமுதாயத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த அந்த நஜிதுடைய அந்த ஹதீஸ் எடுத்து அந்த பைத்துல் ஷாமுக்கு துவா செஞ்ச அந்த ஹதீஸ் அந்த இதில் எடுக்கும்போது அந்த கான்ஸ்டான்டினோபிள் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் ஏற்கனவே அந்த சுருக்கமாக ஒரு வாட்டி நம்ம பேசியிருப்போம். அதில் வந்து இந்த நஜிதுனா என்ன, இந்த வஹாபிகளுடைய இந்த எழுச்சி அது சம்மந்தமாக எல்லாமே போட்டிருப்போம். அதுக்கு வந்து கூடுதலாக ஒரு ஹதீஸும் வந்து இப்போ கிடச்சிருக்கு. இப்போ அந்த ஹதீஸ், இந்த ரோமர்களுடைய இந்த வெற்றி, இம்ரான் ஹுசேனுடைய அந்த விளக்கங்கள், quran ஐ வச்சு அவர் புரிய வைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அதெல்லாம் வச்சு புரியும் போது ஒரு டோட்டலாக ஒரு இமேஜ் வந்து கிளியராக வந்து இப்போ புரியுது இன்ஷால்லா. அதனால தான் இது புரியாதனால தான் இது வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சிருந்தேன், என்னடா இது நெருடுது அது நெருடுதுன்ட்டு. இப்போ அது கிளியாரிட்டி வர்றது இது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு அந்த ஹதீஸ் இது புரிஞ்சு இது ஒரு முடிவு எடுத்து நாம ஒரு சொல்யூஷனுக்கு வர்றதுக்குள்ள. இல்லைன்னா அது பேசி ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட 2 வருஷமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நிறுத்தி வச்சதும் ALLAHவுடைய கிருபையில அது ஒரு நல்லதாக போச்சு. இல்லைன்னா அந்த வீடியோ கூட நான் டிலீட்டே பண்ணியிருப்பேன். இது வந்து அந்த டைமில் நான் அதை பேசியிருந்தேன் அப்படின்னா கிளாரிட்டி இல்லாமல் தான் நான் பேசிட்டு இருந்தேன். அப்போ இம்ரான் ஹுசேன் அவரை பற்றி இன்னொரு கூடுதல் விஷயம் சொல்லணும். நான் இத்தனை ஹதீஸ் வச்சு புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை அவர் வெறும் quran ஐ வச்சு அழகாக சொல்கிறார். அவரை வந்து அவர் இவர் விளக்கம் அவர் தப்பாக சொல்கிறாருண்டு, அவர் சொல்கிறதும் உண்மை. இந்த ரோமர்களோட ஒப்பந்தம் முறியாது. அவர் யாரை வந்து ரோமர்கள்னு சொல்கிறாரோ அந்த ரோமர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஏற்படுற ஒப்பந்தம் ஈசா நபி வர்ற வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அந்த ஒப்பந்தம் வந்து முறியாது. இந்த ஹதீஸுடைய விளக்கம் வேற. அவர் quran ஐ மட்டுமே வச்சுக்கிட்டு இதுதான் இப்படி தான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போடுறாரு பாருங்க, அது வந்து 100% வந்து மேட்ச் ஆகி போகுது. அதே மாதிரி அபு ஆசியா இவங்கெல்லாம் வந்து மாற்றி பேசினாங்களே, ரோமர்கள்லாம் இவங்களை குறிக்காது, ஐரோப்பியர்களை குறிக்கும் அப்படிங்கிறது, இந்த சண்டை போடுற ரோமர்கள். ஸோ அதுவும் வந்து ஒரு வியூவில் அது கரெக்டான ஒரு வியூ தான். அப்போ ரெண்டையும் இணைச்சு நம்ம பார்க்கும்போது இன்ஷால்லா எல்லாமே கிளியர் ஆயிரும். ஸோ டாபிக் மெயின் டாபிக் உள்ள இன்ஷால்லா போயிடுவோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதில் 3 விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு இந்த டாப்பிக்கில். ஒன்று வந்து ரோம்னா யார், ரோமர்கள் யார், ரோமன் quran சொல்லக்கூடிய அந்த 30 அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த ரூம் யாரை குறிக்கும், அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த ரோமர்கள் யாரை குறிக்கும். அதே மாதிரி quran இல் முஸ்லீம்கள் உற்ற நண்பர்களாக இருக்கும் அந்த கிறிஸ்தவர்கள், அந்த கிறிஸ்தவர்கள் யார், இதையும் வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து இந்த கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற அந்த நகரம், அந்த நகரம் வந்து எங்கே இருக்குது. இது மூணும் தனித்தனியாக தெரிஞ்சாலும் இது மூணுக்குமே என்ன ஒரே தொடர்பு இருக்குது. இந்த ஃபித்தன் சம்மந்தப்பட்ட ஹதீஸ்கள் எடுத்து எல்லாம் பார்த்தா ஒன்னோட ஒன்று லிங்காகவே இருக்குது, எல்லாம் வேற வேற கிடையாது. ஓகே, மேற்குல சூரியன் உதிக்கும் அது வேற, தஜ்ஜால் வருவான் அது வேற, இது வேற இல்லை, யாஜூஜ் மாஜூஜ் வேற, எதுவுமே வேற வேற இல்லை. அவங்க எல்லாருக்குமே அது ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களையும் புரிஞ்சுக்கணும், அந்த அந்த முன்னறிவிப்புகளையும் புரிஞ்சுக்கணும், அந்த கனெக்ஷன்ஸையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே நமக்கு வந்து கிளியர் ஆயிரும். அது காலம் போக போக தான் வரும். அதே மாதிரி இந்த ஊரை பற்றி ஏன் நம்ம ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இமாம் மஹதியுடைய படையின் தலைமையிடம் எது? கான்ஸ்டான்டினோபிள். அப்போது நம்ம பாட்டுக்கு இப்போ புதுசாக ஒரு கான்ஸ்டான்டினோபிள் ஒருத்தன் பேர் வச்சான்னு வைங்க, எதுக்கு இப்போ ISIS உடைய ஏதோ ஒரு ஊரை காமிச்சு அது கான்ஸ்டான்டினோபிள் பேர் வச்சான்னு வைங்க, நம்மால் நேராக கூகுள் மேப் அடிச்சு கான்ஸ்டான்டினோப்பிளில் போய் இறங்கிடுவான் நம்மால். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ கான்ஸ்டான்டினோபிள்னா அது ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, அது எல்லாமே கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அந்த குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு இவங்க பேரை மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஊரில் அப்படி மாறிடுவோம்னா மாற்றி வச்சிருக்காங்க, அதுதான் பிரச்சனையே. அப்போ ஏன்னா இமாம் மஹதி அந்த இடத்துல படைக்கு தலைமை தாங்க போகிற அந்த பல தொழுகை நடக்கும்ல, அது எல்லாமே கான்ஸ்டான்டினோபிள் தான். ஈசா நபி பின்னாடி வந்து தொழுகை நடக்கக்கூடிய அந்த விஷயம் அது எல்லாமே அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடியதான். இப்போ இந்த நகரத்துடைய வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதன் வெற்றி பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே முன்னறிவிப்பும் செஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஊருங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுங்க, எதிரிகள் ஜெயிக்கிறத நினச்சி நம்ம என்ன பண்ணிடுவோம், சந்தோஷப்பட்டு நாம பாட்டுக்கு ராங் சைடில் போய் நின்றுக்குவோம். அதே மாதிரி எல்லாத்த விட மல்ஹமாங்கிற அந்த போர் வந்து நடந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கக்கூடியது. மல்ஹமாவுக்கு அப்புறம் தான் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி. மல்ஹமாவுக்கு பின்னாடி நீங்கள் இப்படி வர்றதுக்கும் நான் இப்படி பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்குமான்லாம் சொல்ல முடியாது. அது வந்து இப்போ அந்த உலகம் வந்து ஒரு ஃப்ரீ பீரியட் இருக்குல்ல, இப்போ வந்து உலகம் பழைய மாதிரி இயங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் தான் இதுக்கெல்லாம் டிஸ்கஷன். அதுதான் ஒரு புக்லேயும் எழுதுறாரு, இதெல்லாம் மல்ஹமாவுக்கு முன்னாடியே ஸ்டடி பண்ணிடுங்க, இல்லைன்னா மல்ஹமாவுக்கு முடிஞ்சதில் அப்புறம்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே அந்த மீடியா சோர்சஸ் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிளாரிட்டிலாம் இருக்காது. அதனால தான் ரசூலா சொல்கிறாங்களா, அமல் செஞ்சிங்க, தஜ்ஜால் வந்துட்டு அமல் செய்ய முடியாது, இந்த நிகழ்வு நடந்துருச்சுன்னா அமல் செய்ய முடியாது ரசூலா சொல்கிறாங்களா, அது எல்லாமே இதுதான் காரணம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பயான் அரேஞ்ச் பண்ண முடியாது, நான் பேசவும் முடியாது, நான் எடுக்க முடியாது. அவன் ஓடுறதுக்கே சரியாக இருக்கும். அவன் உயிர் வாழ்றதுக்கு நான் எங்கே இருக்கிறேன்னு யாருமே தெரியாது, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, என்னன்னு இல்லை, யாருமே ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்ள முடியுமான்னு கூட தெரியாது, இல்லை முடியாமல் போகுமான்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து முன்னாடி நம்ம டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிடணும். அப்போ இந்த ஒரு ஹதீஸ் பைத்துல் முகத்தஸ் பற்றி அந்த மெயினான அந்த ஹதீஸை பார்ப்போம். பைத்துல் முகத்தஸின் எழுச்சி யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கு பிறகு மல்ஹமா ஏற்படும். மல்ஹமாவுக்கு பிறகு குஸ்துன்துனியா கான்ஸ்டான்டினோபிளின் வெற்றி நடக்கும். குஸ்துன்துனியாவின் வெற்றிக்கு பின் தஜ்ஜாலின் வெளிப்படுதல் இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசைப்படுத்தி சொல்றாங்க. சொல்லிட்டு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்க மேலே தட்டிட்டு சொல்றாங்க, நீ இங்கே நின்றிருப்பது எவ்வளவு உண்மையோ இவை அனைத்தும் நடப்பதும் அந்த அளவுக்கு உண்மையாக நடந்தே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அபூதாவுதுல 4294, முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா 12847. இது islam 360 கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு முன்னறிவிப்பு இருக்குது பைத்துல் முகத்தஸ் பற்றி. இன்னொன்று ஹதீஸ் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டான்டினோபிள் பற்றி தனியாகவும் இருக்குது. muslim படை ஒன்று கான்ஸ்டான்டினோபிளை ஜெயிக்கும் என்று பிறகு தஜ்ஜால் வெளிப்படுவான் ரசூலா அதையும் இதையும் சொல்கிறாங்க. கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி ஃபர்ஸ்ட், ரெண்டாவது தஜ்ஜால் வெளிப்படுற. இப்போ இங்கேயும் அப்படி தான் இருக்கு பாருங்க. எந்த ஹதீஸும் இந்த அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ்லையும் பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி, அதுக்கப்புறம் மதீனாவுடைய வீழ்ச்சி, அந்த யஸ்ரிபுடைய வீழ்ச்சி, அதுக்கப்புறம் எது மல்ஹமா, மதீனா வீழ்ந்ததுக்கப்புறம் மல்ஹமா, மூன்றாம் உலக யுத்தம், மல்ஹமாவுக்கு அப்புறம் கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி, கான்ஸ்டான்டினோபிள் வெற்றிக்கு உடனே யாரு தஜ்ஜால். அப்போ இது ரெண்டும் வந்து செட்டாக வருது. இப்போ இந்த இடத்துல அந்த செட்டை உண்மைப்படுத்துற மாதிரி முஸ்லீம்ல வந்து 7278லையும் முதல்ல வந்து கான்ஸ்டான்டினோபிள வந்து ஒரு படை ஜெயிக்கும், அதுக்கப்புறம் தஜ்ஜால் வருவான் அப்படிங்க, அதுக்கப்புறம் ஈசா நபி வெளிப்படுவாங்க அப்படிங்கிறது அந்த சீக்வன்ஸ் இருக்கு. அதே மாதிரி முஸ்னத் அகமதுல இதே ரிலேட்டடான ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா குஸ்துன்துனியா நிச்சயம் வெற்றி கொள்ளப்படும். ரசூலா சொல்றாங்க கான்ஸ்டான்டினோபிள் நிச்சயமா வந்து வெற்றி கொள்ளப்படும் சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் அமீர் சிறந்த அமீராக இருப்பார். அந்த அமீரை வந்து அது அது என்ன அமீர்னு நான் சொல்ல அப்படின்னு சொல்லி ரசூலா புகழ்றாங்க. அந்த படையும் சிறந்த படையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல 12417, இது islam 360 இந்த ஹதீஸும் இருக்கு. இந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ் எது? ஆனால் கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி கொள்ளப்படும் மற்ற ஹதீஸ் பலமா இருக்குல்ல, அது சப்போர்ட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து மத்தன் கரெக்ட், அறிவிப்பாளர் தொடர் மட்டும்தான் பலவீனம். அதே மாதிரி இப்னு மாஜால 4093, அபூதாவுதுல 4296. இதில் என்ன இருக்குன்னா மல்ஹமாவிற்கும் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றிக்கும் மத்தியில் 6 வருடங்கள் இருக்கும். முதல்ல மல்ஹமா நடக்கும், உலகப்போர் நடக்கும். அது நடந்த 6 வருடத்துக்குள்ள என்ன நடக்கும்? கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி நடக்கும். 7வது வருடம் தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ மொத்தமே இது டைம் பீரியடுக்குள்ளே ரசூலா இது சொல்றாங்க. இது வந்து இது ஒரு ஹதீஸ். அதே அபூதாவுதுல 4295 இதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள்னு இருக்குது. இது எல்லாமே நடந்து முடிகிறதுக்கு 7 மாதம் இருக்குது. ஆனால் அபூதாவுத் இமாமே என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பு வந்து பலமானதுங்கிறார். எது? இந்த 7 வருடங்கள் அப்படிங்கிற அந்த அறிவிப்பு வந்து பலமானதுங்கிறாங்க. இது 6 + 1 ரசூலா தனித்தனியாக சொல்கிறாங்க. 7ன்னா அது பலது கூட குறிக்கும். அரபியில் 7, 70, 40 இது எல்லாத்துக்குமே எப்படி குறிக்கும்? நிறைய அப்படிங்கிறதுக்கும் அது குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல ரசூலா பர்டிகுலராக சொல்கிறாங்க 6 வருஷம் கான்ஸ்டான்டினோப்பிளுக்கு 6 வருஷம் அந்த மல்ஹமாட்டோ, அதுக்கப்புறம் கான்ஸ்டான்டினோப்பிள் முடிஞ்சு ஒரு வருஷத்தில் தஜ்ஜால் வந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஹதீஸ் அந்த நம்பர் படியே கூட நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப இருக்குது. இப்போ இந்த ஹதீஸ்களில் வந்து எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் இந்த ஹதீஸ் வந்து நடந்து முடிஞ்சிருந்தாவும் நிறைய உலமாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, விளக்கம் வந்து சொல்கிறாங்க. கான்ஸ்டான்டினோப்பிள் முன்னாடியும் ஜெயிச்சிருக்கு. வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கப்புறம் கான்ஸ்டான்டினோப்பிள் முஸ்லீம்கள் படையெடுத்து ஜெயிச்சிருக்காங்களான்னு கேட்டால் ஒரு தடவை நடந்திருக்கு. அது சஹாபாக்கள் காலத்தில் நடக்கல. கிபி 1453 அந்த உஸ்மானிய கலீஃபா அவங்க வந்து இந்த சுல்தான் ஃபாத்தே அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து கான்ஸ்டான்டினோப்பிள வந்து ஜெயிச்சிருக்காரு. அப்போ இந்த ஹதீஸை காமிச்சு பாருங்க, இவர் தான் அந்த வந்து சிறந்த ஒரு அமீர், இதுதான் சிறந்த படை அப்படின்னு காட்டுறாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஹலீஃபா, அதாவது நம்ம நல்லா புரிஞ்சுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மரணத்துக்கு அப்புறம் 30 வருஷம் கழிச்சு வரக்கூடிய எந்த ஆட்சிக்கும் இஸ்லாமிய அங்கீகாரமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்த எதுவுமே கிலாஃபத்து கிடையாது. அந்த அமீர்கள் வந்து செஞ்சது வந்து நல்லாட்சின்னு சொல்ல முடியாது, அதை நம்ம வந்து சப்போர்ட்டும் பண்ண முடியாது இன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்திற்கும். ஸோ அந்த அடிப்படையிலேயே வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு ஸ்டாண்டு. ஆனாலும் இந்த ஹதீஸே இதுக்கு முரண்படுது இந்த சம்பவத்துக்கு. இது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ வந்து யஸ்ரிப் வந்து செயலிழந்து போயிருக்கணும். ஆனாலும் அப்பவும் வந்து யஸ்ரிபுக்கு, அதாவது யஸ்ரிப்புங்கிறது என்ன, ஹிலாஃபத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். அப்போ ஹிலாஃபத்துடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஜெருசலம் வந்து அந்த நேரத்தில் என்னவா இருக்குல்ல, அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷனுக்கு அது வரல. அது நடந்து முடிஞ்சிருக்கும் போது ஜெருசலமும் தலை தூக்கி இருக்குன்னு ரசூலா சொல்றாங்க. ஆனால் அதுவும் நடக்கல. எல்லாத்த விட மெயினாக மல்ஹமா போர் நடந்துருச்சா? 1453 மல்ஹமா நடந்துச்சா? இல்ல. 7வது வருஷத்துல தஜ்ஜால் வெளிப்பட்டிருக்கணும். அதுதான் அந்த கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுன்னத் ஜமாத் வந்து ஸ்ட்ராங்காக இந்த ஹதீஸ் வந்து அங்கே தான் பொறுத்துறாங்க. ஏன்னா அவர் வந்து ஹனஃபி ஃபிர்காவுக்கு வந்து அடைக்கலம். அதுக்கு இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஃபிர்கா இது வஹாபிசம், சலஃபிசம், வஹாபிசம். அது மாதிரி ஹரம் யார் இருக்கோ அவங்க தானே இஸ்லாத்துக்கு வந்து லீட் பண்ணுறாங்க. இன்னைக்கு அவங்க தானே பெரிய என்னன்னு. இப்போ இன்னைக்கு வந்து யார் வந்து சூப்பர் பவர் அப்படின்னா வஹாபிசம் ஃபிர்கா தான். அப்போ இதுதான் வந்து டாமினேட். இவங்க பார்த்து ஹஜ்ஜுக்கு டிக்கெட் கொடுத்தா தான் இன்னைக்கு வந்து ஒரு சுன்னி ஆலிமோ ஒரு ஷியா ஆலிமோ யாராக இருக்கட்டும், இவங்க பார்த்து கொடுத்தா தான் ஆச்சு, போயிட்டு வர முடியும். விசிட் விசா அவங்க கொடுத்தா தான் ஆச்சு. ஸோ அதனால் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி இவங்க இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த உஸ்மானியா கிலாஃபத் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஹனஃபி ஃபிர்கா தான் வந்து ரொம்ப டாமினேஷனில் இருந்திருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யார் அமீராக இருந்தாங்களோ அந்த அமீருக்கு வந்து அவங்க வந்து ஃபேவராக நடந்துக்கிறாங்க. இப்போ அந்த முன்னறிவிப்புகள் வந்து அவருக்கு பொருத்தி இதுதான் அந்த அமீருங்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இடிக்குதில் இதெல்லாம் மல்லமாக நடந்திருக்கணும். 6வது வருஷம் மல்லமாக நடக்கணும், 7வது வருஷம் தஜ்ஜாலே வந்திருக்கணும். இந்நேரம் டோட்டல் உலகமே அலி ஈசா நபி வந்திருக்கணும், தஜ்ஜால் ஃபாலோ பண்ணிட்டு அதுவும் நடந்திருக்கணும். அப்போ இது எல்லாமே இந்த விளக்கம் வந்து தவறுங்கிறது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இது நடந்து முடிஞ்ச முன்னறிவிப்பு கிடையவே கிடையாது. ஸோ கான்ஸ்டான்டினோப்பிள் மறுபடியும் ஜெயிக்கப்படுறதை பற்றி தான் நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ஊருடைய பேர் இருக்குல்ல, இதை வந்து முஸ்லீம்கள்ட்ட மறைக்கிறதுக்கு வரலாற்றில் பயங்கரமான முயற்சி நடந்தது. இப்போ quran ஹதீஸ் மேலோட்டமாக படிக்கவங்க என்ன பார்ப்பாங்க, குஸ்துன்துனியா படிச்சாங்கன்னா என்ன நினைப்பாங்க, அப்படி அதை என்ன ஊருன்னெலாம் யோசிக்க மாட்டாங்க. அது எந்த ஊர் அப்படி இருக்குன்னு. ஏன்னா ஹதீஸ்களில் நிறைய ஊர்கள் அப்படி தான் வரும். ஹதீஸ்களில் நிறைய ஊர் வரும். தஹாமான்னு ஒரு ஊர் இருக்கும். தஹாமா எங்கே இருக்குன்னு தெரியுமா? சவுதி அரேபியா உள்ளதாக இருக்குது. ஹிஜாஸ்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியும். அந்த உட்காந்து இதில் படிச்சுட்டு இருப்பாங்க, இந்த அமல்களின் சிறப்புகள், இவங்கெல்லாம் ஹதீஸ் படிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. எல்லாத்த விட மெயின் விஷயம் அபுல் காசிம் யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. அபுல் காசிம் ரலி இல்லா ஒன்று ஒருத்தர் படிக்கிறார். அபு ஹுரைரா சொன்ன அபு ஹுரைரா சொல்கிறாங்க, அந்த ஹதீஸில் வருது. அது மாதிரி ஏதோ ஒரு நன்மை சார்ந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு இது மாதிரி நடக்கும் என்று என்னுடைய தோழரான அபுல் காசிம் கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு அபூ ஹுரைரா சொல்றாங்க. அவர் சொல்லும்போது அவர் படிக்கிறவர் அதையும் சொல்றார், அபுல் காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அபூ ஹுரைராவுடைய தோழர் யாரு? அபுல் காசிம் ரலியல்லாஹு. நான் விளையாட்டுக்காக சொல்ல, ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக ஒரு கெஸ்ட்ல வந்து கொஞ்சம் சீனியராக இருப்பார். நான் பார்த்தா அவருக்கு பப்ளிக் ஜமாத்துடைய லெவலே இவ்வளோன்னுலாம் சொல்லலை. இது மாதிரி ஒரு காமன் muslim இவ்வளோ தான் பார்ப்போம். அபுல் காசிம்னா யாருன்னு கூட அவன் வந்து அது ரசூல்லாவுடைய பேர், அது ரசூல்லாவை தான் வந்து அவர் வந்து தெரியாமல் அவர் வந்து அப்படி சொல்றாரு. அப்போ ஹதீஸ்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது நம்ம வெயிட்டே கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி இந்த ஹதீஸ்லேருந்து இவங்க மறைக்கணும்னு இவங்களுடைய ஏன் மறைக்கணும்னு ஆசைப்படுறாங்க இவங்க? ஏன்னா இமாம் மஹதி அந்த இடத்துல வரப்போறாரு, அது மிக முக்கியமான அடையாளமும் இருக்க போய் தானே அவங்க மறைக்கணும்னு பார்க்குறாங்க. யாரு? இந்த இஸ்லாத்துடைய எதிரிகள் அதை மறைக்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ மறைக்கிறதுக்கு அவங்களுக்கு இருக்கிற வழி என்ன? ஒன்று, இந்த ஹதீஸை வந்து கிதாப்லேருந்து தூக்கணும். அபுதாபுல 4292 வந்து என்ன ஆயிரும்? வேக்கண்ட் ஆயிரும், அந்த இடத்துல பிளாங்க் ஆயிரும். ஆனால் நடக்கிற வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஏன்னா ஹதீஸ்களும் வந்து என்னைக்கு புத்தக வடிவத்தில் வந்துச்சா பாதுகாக்கப்பட்டுருச்சு. அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, என்ன? அந்த ஹதீஸுடைய சனதை வந்து டேமேஜ் பண்ணி விட்டுரு, பலவீனம்ட்டு. அது யார் பண்ணுவா? அது வந்து இவர் பண்ணுவாரா? யார்? நம்ம ரங்கராஜ் பாண்டேவும் நம்ம இவர் இருக்கார், யார் வந்து கத்தி கத்தி பேசுவானா இவன் அர்ணாப் கோஸ்வாமி, இவரெல்லாம் வந்து அந்த ஹதீஸ் வந்து பலவீனம்னு சொல்லி சொல்லுவாரா? அவர்லாம் சொல்ல மாட்டார். அப்போ அவங்க யாரை வச்சு ஹதீஸை பலவீனம்னு சொன்னால் நம்புவாங்களோ அந்த ஃபிர்காவுடைய அந்த லீடர்ஷிப்பை போய் அணுகுவாங்க. அன்னைக்கு இந்த சனது வந்து பலவீனம்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. அவங்க புக்லேயே அந்த சிலபஸ்லாம் ரெடி பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த வேலையும் வந்து பண்ணுவாங்க. இதை எல்லாத்த விட அவங்களுக்கு பதட்டம். கடைசியாக என்ன பண்ணுறாங்க, இந்த ஹதீஸ் கேட்டிங்கன்னா பலவீனம்ன்றுவாங்க. கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றி அதெல்லாம் தேவையில்லாமா, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அதெல்லாம் தேவைப்படுமா என்ன அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க எல்லாத்த விட. ஆனால் இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப அவங்களுக்கு குத்துது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரோட பேரே மாற்றுறாங்க. கிட்டத்தட்ட பல 1000 1500 வருஷமா, 1500 மேலே இருக்குமா? எப்போ கிபி 300, கிபி 300 வந்த பேர் 1700 வருஷம் கழிச்சு இவங்க எதுக்கு மாற்றணும்? இல்லை அது இஸ்லாத்துடைய அடையாளம்லாம் நம்பிட்டு இருக்கிறோம். இஸ்தான்புல்னா இஸ்லாம்புல் அப்படிலாம் நினச்சி இஸ்தான்புலுடைய மீனிங்கே வேற. அது வந்து அது பிராந்தியம் சார்ந்த ஒரு பேர் தான், அது இனம் சார்ந்த பேர் தான். அது வந்து islam சார்ந்த பேர் கிடையாது. islam சார்ந்த பேராக இருந்தால் ஓட்டமன் எம்பையர் தான் மாற்றிருப்பாங்க. 1400 சில்லறையில் அவங்க ஜெயிச்சார்ல, அப்போ அவங்க மாற்றிருப்பாங்க கான்ஸ்டான்டினோப்பிளுக்கு பேர். ஆனால் கான்ஸ்டான்டினோப்பிளுடைய இப்போடைய பேர் என்ன? இஸ்தாம்போல். இஸ்தான்புல் கிடையாது, இஸ்தாம்போல் அதோடைய பேர். அதுக்கு மீனிங்கும் வந்து என்ன? அது வந்து துருக்கி இனத்துடைய பேர். அது அந்த பேர் வந்து இவங்க மாத்துறாங்க. அப்போ அந்த மாத்துறதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஹதீஸ் தான். இந்த ஹதீஸை புரிஞ்சிக்கவே கூடாது. அப்படி அந்த ஹதீஸ் கிடைச்சாலும் அவங்களுக்கு அந்த ஊர் கிடைக்கக்கூடாது. ஹதீஸ் கிடைக்காம இருக்கிறதுக்கும் வேலையை பார்ப்பாங்க. அப்படி ஹதீஸ் கிடைச்சிருச்சுனாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹதீஸுடைய ஊர் கண்டுபிடிக்கக்கூடாது இவங்க. ஏன்னா எதை புரியுதோ புரியலையோ அந்த ஊரை பார்த்து வந்துருவானே இல்லையா? நம்மளுக்கு quran புரியல, ஹதீஸ் புரியல, இங்கே இவர் இமாம் மாதிரி பிடிச்சிக்கோ, அவ்வளோதான் முடியும், வேலை முடிஞ்சிருச்சு இல்லை, ரொம்ப ஈஸி இல்லை. islam என்னன்னுலாம் தெரியாது, ஆனால் ரசூலா ஃபாலோ, ரசூலா கண்ணு மூடி வந்துட்டாங்கன்னு நமக்கு ஏதாவது தேவையா? நமக்கு எதுவுமே படிக்க தேவையில்லை, ரசூலா பார்த்துட்டு சும்மா கட்டுப்பட்டு போயிட்டு இருந்தால் போதும். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான அடையாளங்கிறதுனால அந்த ஊரை வந்து பேர் வந்து யார்? இப்போ நேட்டோவுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த துருக்கி வந்து இந்த பேர் மாற்றுது. அதோடைய இன்றைய நவீன பேர் வந்து இஸ்தாம்புல்.